அனைவரும் நலமா? தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைவருக்குமே மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்று ரொம்ப சிறப்பான தினம். தன்னை பெற்றெடுத்த தாய் அனைவரும் உலகம் எங்கும் பெற்றெடுத்த அன்னையருக்கும் இன்னும் பெறப்போகிற தாய்மார்கள் அனைவருக்குமே அன்னையரின் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உயிருக்குள் அடை காத்து உதரத்தை பாலூட்டி பாசத்தால் தாளாட்டி பல இரவுகள் தூக்கம் இன்றி அந்த தூக்கத்தை தொலைத்து நமக்காகவே வாழும் அன்பு தெய்வம் அன்னையே வணக்கம். இந்த தின அன்னையர் தினம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு தான். இத அனைவருமே ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல அப்படின்ட்டு வைக்கிறது ரொம்ப சந்தோஷம்தான். அன்னையருக்கு சிறப்பான ஒரு தினம். ஆனா பெற்றெடுத்த தாய்க்கு வைக்கிறது பெருசு சந்தோஷம். ஆனா அந்த தாய் கிட்ட பேசுங்க, அந்த தாய் கிட்ட மனம் விட்டு அம்மா என்ற சொல்லுக்கு அந்த தாய் மனம் சந்தோஷமாக இருக்கும். அம்மா கிட்ட பேசாம காலேஜில் இருக்கிறவங்க வேலையில இருக்கிறவங்க எல்லாம் அம்மாவை பார்க்க முடியாது அப்படின்னாலும் அம்மாவை கிட்ட போன் பண்ணி பேசி, அம்மா இன்னைக்கு அன்னையர் தின நல்வாழ்த்துமா, பெற்றெடுத்த தாயே வணக்கம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே அந்த தாய்க்கு பாசம் அப்படிங்கிறது நிகராகுமா? கோடி உறவுகள் இருந்தாலும் அம்மாவை மிஞ்சின உறவு உலகில் இல்லையே அம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னா அந்த தாய்க்கு இனிமையான ஒரு சந்தோஷம். தொலைவில் இருந்தாலுமே தாய வணங்கி பாருங்க, அதில் விட சந்தோஷம் எதுவுமே இல்லைங்க. அதே போல வாழ்க்கைக்கு நம்ம தாய் ஒரு ஊன்றுகோல் தான். அடுத்ததுதான் வேற என்ன இருந்தாலும். அந்த தாய் பயம் கருவில் சுமந்து கொண்டு பயத்தை போக்குகிறாள், தைரியத்தை ஊற்றுகிறாள். எல்லாமே தாய் சொல்லி சொல்லி அந்த கருவுல இருக்கும் போதே எல்லா விதமான கஷ்டம், நஷ்டம், வேதனை, துன்பம், துயரம், அதிகாரம், அன்பு, பாசம், பொலிவு, கருணை, இன்பம், விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை அப்படின்னு அந்த 9 மாதம் சுமந்து கொண்டு எல்லாத்தையுமே நம்மளுக்கு சொல்லி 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 கொடுத்து அதுக்குள்ளேயே ஊறி நாங்க வளர்ச்சி அடைந்து வருகிறோம் இல்லையா? அந்த அன்புக்கு நிகர் எதுவுமே இல்லைங்க. எவ்வளவு கஷ்டம், வேதனை, கோபம் எல்லாமே நம்மளுக்குள்ள தாயோ எதுவா அப்பா அப்படிங்கிறது இருந்தாலுமே பெற்றெடுத்த தாய் தந்தையர் போல் வருமா அப்படிங்கிறது தானே உண்மை. அந்த தாய்க்கு முடிந்தால் ஒரு புடவை ஜாக்கெட்டை எடுத்து கொடுங்க. எதுவும் கொடுக்கலன்னாலும் தாய்க்கு அன்பு அன்பு தான். ஆனால் அது எடுத்து கொடுக்கும் போது, அந்த வஸ்திரம் கொடுக்கும் போது ஒரு மானத்தை காத்த குழந்தைகள், அதை விட சந்தோஷம் எதுவும் இருக்காது. அதனால் முடிந்தால் எடுத்து வந்து கொடுங்க. இல்ல பார்சல் வேலையில இருக்கிறவங்க, தொலைவுல இருக்கிறவங்க பார்சல் அனுப்புங்க. அதை எடுத்து பார்க்கும்போது தாய்க்கு அதை விட மிஞ்சினது எதுவுமே இல்லை அப்படிங்கிற சந்தோஷம் இருக்கும். அதே போல அருகில் இருக்கும் போதே அணைத்து கொள், நம்ம அம்மாவை அணைத்து கொள்ளுங்க. தொலைந்த பின் தேடாதே, அது மீண்டும் கிடைக்காத பொக்கிசம் தாயின் பாசமே. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒண்ணுங்க. அதே போல அல்ல அல்ல குறையாத அமுத சுரபி அச்சய பாத்திரம், அதை விட சிறப்பானது இருக்கா? அதாவது அச்சய பாத்திரம், அமுத சுரபி, குறையாத செல்வம் மேல் போயிட்டே இருக்கும். அதுவா அப்படின்னா கண்டிப்பா அது பொக்கிஷம் அல்ல. அதை விட சிறந்தது, அதை விட சிறந்தது அகிலமே போற்றும் அன்னையின் அன்பே. அன்னையின் அன்பே, அன்பான ஒரு வார்த்தைங்க. தாய் இல்லையே எதுவுமே இல்லைங்க. நம்ம உலகத்தில் வெளியே வந்தது தந்தையின் வழியே. ஆனா தந்தையை முழு காரணம் அப்படின்னாலும் தாய் சுமந்து கஷ்ட நஷ்டங்களை வயிற்றுக்குள்ளேயே சொல்லி அந்த கருக்குள்ளேயே நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி வளர்த்த தாயின் மகிமை சிறப்பே. முடிந்த வரைக்கும் ஈகோ தாயிடம் பார்க்காதீர்கள். கஷ்டம் நஷ்டம் எது வந்தாலும், தவறாகவே தாய் பேசியிருந்தாலும், நீங்கள் தவறாகவே பேசியிருந்தாலும் தாயிடம் விட்டு கொடுத்து போனால் எப்பயுமே கெடுதல் இல்லை. அதை புரிஞ்சுக்குங்க. ஸ்டேட்டஸ் வச்சுட்டாதான் தாய் பாசம் அப்படிங்கிறது இல்லை, தாயிடம் பேசினால்தான் பாசம். அதை உணர்ந்து கொண்டு கண்டிப்பாக தாயிடம் பேசுங்க. அனுபவித்து உணவு உண்டும் உண்ணாமலும் இரவு தூங்காமலும் தூங்கியும் அப்படின்னு கஷ்டப்பட்டு குழந்தைய வளர்த்தி ஆளாக்குகின்று படித்து படிப்பு வந்து நல்ல விதமாக குடும்பஸ்தானம் அமைய வேண்டும் என்று மனதார பாடப்படுகின்ற அன்னையை மனம் புண்படுத்தாம நடந்துக்குங்க. முடிந்தவரை தாய்க்கு ஏதோ ஒரு, அதாவது கேக்கு வெட்டி கொண்டாடலாம், இதை இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. கேக்கு வெட்டி கொண்டாடலாம், தாய்க்கு அந்த சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம், அதை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஏன்னா அந்த அதையெல்லாம் விட சிறந்தது தாய்க்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப. ஏன்னா மானம் காத்த தாய், மானத்துக்காக நாம காத்து புடவை எடுத்து கொடுத்து அந்த புடவை கட்டும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சி இருக்கும். குறைந்த விலையாக இருந்தாலும் அந்த மகிழ்ச்சி சிறந்ததே. அதுக்கு பிறகு நீங்க வந்து எவ்வளவோ செய்யுங்க, அது வேண்டாங்கள. மெயினாக தாயின் மனசு விட்டு கொடுத்து போங்க, ஈகோ பார்க்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக தாயிடம் அன்பை அரவணைப்பை எதிர்பார்த்து கிடைக்கின்ற சந்தோஷத்தை நழுவ விடாமல், அதாவது அன்பு இருக்கும்போது தான் வாங்க முடியும், இல்லாத போது தேடினாலும் கிடைக்காது. அதனால இருக்கும்போதே அந்த சந்தோஷத்தை அனுபவித்து சந்தோஷத்தை பயன்படுத்தி அனைவருமே சந்தோஷமாக இந்த ஆண்டு சிறப்பாகவும் அடுத்த ஆண்டு இன்னும் மேலும் சிறப்பாகவும் பெண்கள் தாய்மை அடைந்தவரும் இனிமேல் தாய்மை அடைய போகிற பெண்கள் அனைவருக்குமே அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு மேலும் ஆதரவு கொடுங்க. முடிந்தவரை பகிர்ந்து கொள்ளுங்கள். கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் பதிவிடுங்க. நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும்.